உங்கள் அனைவருக்கும் இனிய சலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். லிஈலாஃபி குரைஷ் ஈலாஃபிஹிம் ரிஹ்லத்தஷ் ஷிதாஇ வஷ்ஷைஃப் ஃபல்யஅபுது ரப்ப ஹாதல் பைத் அல்லதீ அத்அமஹும் மின் ஜூ' வஆமனஹும் மின் ஹௌஃப்.
எடுத்தெறியப்பட்ட ஷைத்தானின் தீங்கை விட்டு அல்லாஹ்விடம் பாதுகாவல் தேடுகிறேன். அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய அல்லாஹ்வின் திருப்பெயரால் ஓதுகிறேன். குறைஷியர்களுக்கு பிரயாணத்தை விருப்பம் உண்டாக்குவதற்காக, மாரிகால கோடைகால பிரயாணத்தை விருப்பம் உண்டாக்குவதற்காக யானைப்படையினரை அழித்து கௌபாவை அல்லாஹ் காப்பாற்றினான். எனவே கௌபாவாக்கிய இவ்வீட்டின் இறைச்சயனை அவர்கள் வணங்குவார்களாக. அவன் எத்தகையென்றால் இந்த வர்த்தக பிரயாணத்தின் மூலம் பசிக்கு அவர்களுக்கு உணவளித்தான். மேலும் அவர்களுக்கு பிறரால் ஏற்பட கொண்டிருந்த பயந்திருந்து அவன் அபயமளித்தான். நன்றி வசலாம்.